ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், பசங்க எங்களுக்கு 15வது வருஷம் கல்யாண நாளுக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. அது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியலை. ஸ்கூல்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்களுக்கே தெரியாமல் ரூமுக்குள்ளே வச்சுருந்து இப்போ கொண்டாந்து கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், சர்ச்சுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே குட்டியாக ஒரு டெக்கரேஷன். கேக்லாம் வெட்டி சாப்பிட்டாச்சு. கேக்கு சாப்பிட்டுட்டு ஒரு ஆள் நல்லா காலை நீட்டி போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. பிரிங்க மாமா, ஓப்பன் பண்ணுங்க. பாருங்க, கிஃப்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது எங்கே வாங்குனீங்க பாப்பா?
கடையில்.
ஆ, அப்ஷாட்டா?
அப்சாட்ல.
அப்படின்னா?
அப்படின்னா ஒரு கடை.
ம்.
நீங்கள் போனீங்களா நடந்த என்ன?
ம். என்னதான் அப்படி கிஃப்ட்டு?
பாருங்க.
ஆமாம், அவங்க கிஃப்ட்டு கொடுக்கல.
அப்படி என்ன கிஃப்ட்டு? ஐயோ, என்ன gift? என்ன இது? ஐயோ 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 கடவுளே.
இந்த
ம்.
சத்தியமா சொல்றேன், இப்படி ஒரு ஃபோட்டோ நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you பாப்பா. எப்படி இதெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க பாப்பா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாப்பா எனக்கு. இங்கே பாருங்க, நான் நினச்சி கூட பார்க்கல. என் பசங்க சின்ன பசங்க நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இவ்வளோ ஒரு அழகாக இங்கே பாருங்க. எனக்கு உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குப்பா எனக்கு. Thank you பாப்பா. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அழுதுட்டேன் மக்களே நானே.
சாமிக்கு எடுத்து போட்டு போட்டோ எடுத்து.
இது எப்படி நீங்களே ரெடி பண்ணீங்களா இதை?
இல்லை, நாங்கள் ஃபோட்டோ அனுப்பி விடுவோம். அவங்க நாங்கள் ஃபோட்டோ அனுப்பிவிடுவோம், அவங்க எடிட் பண்ணி திருப்பி நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுவாங்க. அது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரேம் போடுவாங்க.
ம்.
கண்ணாடி அள்ளி போட்டுருக்காங்க, அதை வச்சுங்க.
இது வந்து போன வருஷம் கல்யாண நாளுக்கு எடுத்தது இல்லை, இந்த நடுப்புற இருக்கிற ஃபோட்டோ. இது டேடி. இங்கே பாருங்க, ஃபோட்டோ எப்படி செலெக்ஷன் பண்ணியிருக்குங்க பாருங்க. யார் செலெக்ஷன் பண்ணது?
நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
எப்படி எடுத்தீங்க செல்லுலேருந்து எல்லாம்?
ஃபர்ஸ்ட் உங்க ஃபோன் எதுக்கு கேட்டோம்?
ஆ, அது சரி.
இதுக்கு தான். உங்கள் செல்லேருந்து எங்கள் செல்லுக்கு அனுப்பிவிட்டு, டாடி செல்லேருந்து
என்ன உங்க அப்பாவுக்கு சந்தோஷமா இருக்கா இல்லையா? இங்கே வருங்க, ஹாப்பியாக இருக்கா இல்லையா? நினச்சே பார்க்கல பாப்பா நான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாப்பா.
ஃபாதர்கிட்ட சொல்லுங்க, ஃபாதர்கிட்ட காட்டுங்க.
உண்மையாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குப்பா. Thank you so much பாப்பா. Thank you, நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பாப்பா.
ஃபாதருக்கு அனுப்பி விடுங்கடி, ஃபாதர் சந்தோஷப்படும்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறக்க முடியாத 15வது வருஷம். இந்த 15 வருஷத்தில் இன்றைக்கி தான் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். 15வது வருஷத்தில் அழகாக இருக்குது.
சொல்ல வார்த்தைகளே இல்லை பாப்பா. இதெல்லாம் எப்படி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்த ஃபோட்டோலாம் எப்படி செலெக்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்களா. கரெக்டாக செலெக்ஷன் பண்ணி.
இல்லை, ரெண்டு மட்டும் ஒரே சாரியா இருக்கு.
எது?
மூணு இருக்கு. ஆ.
மூணுமே ரோஸாக தான் இருக்குது. இதுவும் ரோஸ் தான். இது மட்டும் கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது.
லாஸ்ட்டாக எங்கள் ஃபோட்டோ போட்டிருக்கோம்.
First photo போல இந்த போட்டோ எடுத்துருக்கு.
Thank you thank you. என்ன நானாக தான் அழுதுட்டேன். உங்களுக்கு ஒரு இதே இல்லை முகத்தில். ஹாப்பியா இல்லையா மாமா?
ம்.
ஆ என்ன ஓ தலையாட்டிட்டு இருக்காரு. திரும்பி உட்காருங்க. ஹாப்பியா இல்லையா? சரி அதை அப்படியே வச்சுக்கோங்க.
ஃபாதர்கிட்ட அனுப்பிவிடுங்க ஃபாதருக்கு.